வந்து நம்ம கதம்ப போண்டா தான் செய்ய போகிறோம். கதம்பன்னா வந்து என்னென்னா, நம்ம எல்லா பொருட்களையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லா பொருட்களையும் சேர்த்து செய்யப்படுறதுக்கு பேர் தான் கதம்பங்கிறது. அதே மாதிரி தான் இது இந்த போண்டா வந்து நம்ம எல்லா பொருட்களையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செய்கிறது தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பீங்க. ஈவினிங் டைமில் வந்து இது செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூடாக கெட் சூடாக செஞ்சு கெச்சப் வச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டினா புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி எதோடையும் செய்யலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய், குட் மார்னிங். இது எஸ்பி சேனல். நான் உங்களுக்கு இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி கதம்ப போண்டா எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அரை டம்ளர் புழுங்கல் அரிசி, அரை டம்ளர் வந்து நான் துவரம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். இது நல்லா ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி இருத்து நான் வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தண்ணி விடாத அரைச்சிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க, தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம். இதில் வந்து அரை கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு போட்டுக்கிறேன். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு ஒரு உருளைக்கிழங்கு பெருசாக இருக்கிற உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன், தோல் சீவிட்டு. அதே மாதிரி கொஞ்சம் கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு தோல் சீவி நல்லா துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கறிப்பிலை அதுவும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே இதில் கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கனாலும் பார்த்து போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி விடாத கையை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரிசி பருப்பு அரைச்சிருக்க அதே த கொஞ்சம் தண்ணியாக இருக்கனால நம்ம வந்து இது நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் பத்தலைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி போண்டா பதத்துக்கு நம்ம பெசரிக்கணும். இதுக்கு கொஞ்சம் சோடாப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். நல்லா நல்லா பொது பொதுன்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம போண்டா போ போடுற அளவுக்கு இருக்கணும்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஆயில் காய வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு நான் ஒரு வானல் வச்சுக்கிறேன். ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணலாம். ஆயில் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உருட்டி உருட்டி போட வேண்டியதுதான் கையில். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பீங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. இது சட்னி, புதினா சட்னி இல்லை டொமேட்டோ கெச்சப்பு, கொத்தமல்லி சட்னி, எதோட வச்சு கார சட்னி எதோட வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட நான் சுட்டு கொடுத்துட்டே இருந்தால் நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது பருப்பு இதெல்லாம் சேர்த்திருக்கனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. பாருங்க, எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். இந்த கையில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட வேண்டியதுதான். உருண்டை பிடிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, அதே நல்லா உருட்டு திரண்டு நல்லா அழகாக வந்துடும் போண்டா. நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கணும். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், நான் சும்மா அப்படி கையில் தான் எடுத்து போட்டேன். ஆனால் போண்டா பாருங்கள் எப்படி நல்லா உருண்டு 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 திரண்டு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், எனக்கு அந்த மாவுக்கு இவ்வளோ போண்டா வந்திருக்கு. இந்த ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். டேஸ்டான இந்த போண்டா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. பாருங்கள், ஒரு போண்டா நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.